வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் டாபிக் என்ன அப்படின்னா, நம்மளுடைய இந்திய தேர்தல் ஆணையம் நேற்று ஹரியானா மாநிலத்துக்கான சட்டமன்ற தேர்தல் மற்றும் ஜம்மு காஷ்மீருக்கான சட்டமன்ற தேர்தல் இதனுடைய தேதியை வந்து அறிவிச்சிருக்காங்க அபிஷியலா அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்க முடியுது. ஹரியானா அசம்பிளி தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஒரே கட்டமாக எலெக்ஷன் வந்து நடக்குது. ஜம்மு காஷ்மீரை பொறுத்த வரைக்கும் 3 கட்டங்களாக ஜம்மு காஷ்மீரில் எலெக்ஷன் நடக்குது அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். நீங்கள் ஜம்மு காஷ்மீரை பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக 90 தொகுதிகள் வந்து இருக்கு. ஜம்முல 43 தொகுதிகள், காஷ்மீரில் 47 தொகுதி, டோட்டலாக 90 தொகுதிகள். இந்த 90 தொகுதிகளுக்கு 3 கட்டமாக எலெக்ஷன் வந்து நடக்குது. பாதுகாப்பெல்லாம் பலப்படுத்தணும். ஸோ இதன் காரணங்களின் அடிப்படையில் 3 கட்டங்களாக அங்கே எலெக்ஷன் வந்து நடக்குது. ஹரியானாவை பொறுத்த வரைக்கும் ஒரே கட்டமாக எலெக்ஷன். ஹரியானாவுக்கு எப்போ எலெக்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 1ஆம் தேதி ஹரியானா எலெக்ஷனு. ஜம்மு காஷ்மீரை பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் 18, செப்டம்பர் 25, அக்டோபர் 1 இந்த 3 தேதிகளில் ஜம்மு காஷ்மீரில் எலெக்ஷன் வந்து நடக்குது. வாக்கு எண்ணிக்கை எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 4 அப்படின்னு இந்திய தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்காங்க. மகாராஷ்டிரா மாநிலத்துக்கும் எலெக்ஷன் டேட் வந்து அறிவிச்சிருக்கணும், ஆனால் இன்னும் அறிவிக்கப்படலை. காரணம் என்ன அப்படின்னா, எலெக்ஷன் கமிஷன் என்ன விளக்கம் கொடுத்துருக்காங்கன்னா, ஜம்மு காஷ்மீரில் தேர்தல் நடத்துவதற்கு அதிக பாதுகாப்பு செக்யூரிட்டி ரீசன்ஸ் வந்து ரொம்ப தேவைப்படுது. ஸோ அங்கே பாதுகாப்பு பணியில் நம்மளுடைய ராணுவ வீரர்கள் எல்லாத்தையும் அங்கே வந்து களமிறக்கணும். அதனால மகாராஷ்டிராவுக்கு அந்த நேரத்தில் நம்மளால எலெக்ஷன் வந்து நடத்த முடியலை. ஸோ பின்னர் வந்து தேதி அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு எலெக்ஷன் கமிஷன் சொல்லியிருக்காங்க. இதையும் நம்ம வந்து பார்க்க முடியுது. இப்போ times now இருக்காங்க பார்த்தீங்களா, times now opinion போல வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. 2024 மக்களவை தேர்தல் முடிவுகள் ரிலீஸ் ஆனிச்சு பார்த்தீங்களா, அப்போவே இந்த ஒப்பீனியன் போல் எக்ஸிட் போல் மீதான மரியாதையெல்லாம் போயிருச்சு. ஏன்னா எல்லாமே என்ன சொன்னாங்க அப்படின்னா, BJP தனி பெரும்பான்மையோட ஆட்சியை பிடிக்கும், 300 தொகுதிகளுக்கு மேலே BJP மட்டுமே ஜெயிக்கும் அப்படின்னு எல்லாருமே ஒப்பீனியன் போல் வந்து சொல்லியிருந்தாங்க, எக்ஸிட் போல்லையும் சொல்லியிருந்தாங்க. ஆனால் ரிசல்ட் வந்து அப்படி வந்து அமையலை. அதுலேருந்தே இந்த ஒப்பீனியன் போல், கருத்து கணிப்பு இது மேலெல்லாம் ஒரு டவுட்டோட தான் பார்க்க வேண்டியதாக இருக்குது. இருந்தாலும் times now என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹரியானாவுடைய ஒப்பீனியன் போல வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஹரியானாவில் மொத்தம் 90 தொகுதி, 46 தொகுதி வந்து மெஜாரிட்டி மார்க்கு. பாஜக கூட்டணி 37லேருந்து 42 தொகுதிகளை ஜெயிக்கும் அப்படின்னும், காங்கிரஸ் கூட்டணி 33லேருந்து 38 தொகுதிகளை ஜெயிக்கும் அப்படின்னும், ஜேஜேபி பார்ட்டி 3லேருந்து 8 தொகுதிகளையும், அதர்ஸ் 7லேருந்து 12 தொகுதிகள் வரைக்கும் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு இப்போ times now வந்து குறிப்பிட்டிருக்காங்க. மறுபடியும் சொல்றேன், பாஜக கூட்டணி 37லேருந்து 42, காங்கிரஸ் கூட்டணி 33லேருந்து 38, ஜேஜேபி 3லேருந்து 8, அதர்ஸ் 7லேருந்து 12. இந்த மார்க்கை தான் times now வந்து கொடுத்துருக்காங்க. ஓட் ஷேர் எவ்வளோ கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பாஜக கூட்டணிக்கு 35.2 விழுக்காடு வாக்குகள் விழும் அப்படின்னும், காங்கிரஸ் கூட்டணிக்கு 31.6 விழுக்காடு வாக்குகள் விழும் அப்படின்னும், ஜேஜேபிக்கு 12.4 விழுக்காடு வாக்குகளை ஜேஜேபி பெறும் அப்படின்னு சொல்லிட்டு times now குறிப்பிட்டிருக்காங்க.
ஸோ மெஜாரிட்டி மார்க் 46. times now இந்த கருத்து கணிப்புப்படி யாருக்குமே தனி மெஜாரிட்டி கிடைக்காது அப்படிங்கிறது அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட்டாக இருக்குது. நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். 2014 இருந்து பாஜகவுடைய ஆட்சி தான் ஹரியானா மாநிலத்தில் தொடர்ந்து இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். 2024 ரிசல்ட் எப்படி வரப்போகுது, யாருக்கு சாதகமாக வரப்போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த சர்வே படி, கருத்து கணிப்பு படி அட்வான்டேஜ் BJP க்கு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இது ஃபர்ஸ்ட் டாபிக். ரெண்டாவது டாபிக், வினேஷ் போகத் இருக்காங்க பார்த்தீங்களா? யார் இவங்க? பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் ரெஸ்லிங் காம்படிஷனில் ஃபைனலுக்கு வந்து போனாங்க. தோல்வி அடைஞ்ச சில்வர், ஜெயிச்ச கோல்டு அப்படிங்கிற சூழல் இருக்கும்போது திடீர்னு யாருமே எதிர்பாராத வகையில் அவங்க வந்து டிஸ்குவாலிஃபை வந்து செய்யப்பட்டாங்க. எதுக்காக? பெர்மிசபிள் லிமிட்டை விட 100 கிராம் வந்து வெயிட் வந்து கூட இருந்திருக்கு. அதனால அவங்க வந்து டிஸ்குவாலிஃபை வந்து செய்யப்பட்டாங்க. இது எல்லாத்தையும் நம்ம பார்த்துருப்போம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வினேஷ் போகத் அவர்கள் நாடு திரும்பியிருக்காங்க. வினேஷ் போகத் அவர்களுக்கு உற்சாக வரவேற்பை மக்கள் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த வீடியோக்களை வந்து நம்ம பார்க்க முடியுது. முன்னாடியே வினேஷ் போகத் அவர்கள்லாம் பாஜக கவர்மெண்ட்டை கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பிரிஜ் பூஷன் சிங் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் பாஜகவுடைய எம்பி. அவருக்கு எதிராக குற்றச்சாட்டுகளை முன்வைத்து போராட்டம் நடத்தும் போது BJP கவர்மெண்ட்டை கடுமையாக விமர்சனம் வந்து பண்ணாங்க. எந்த இடத்துல BJP எதிர்த்து யாராவது பேசுறாங்களோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இண்டி கூட்டணி இருப்பாங்க. நாங்கள் சப்போர்ட் பண்றோம், நீங்க இன்னும் பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு இண்டி கூட்டணி பேக் போனா வந்து இருப்பாங்க. ஸோ வினேஷ் போகத் அவர்கள் வந்து இன்னைக்கு வந்து வரவேற்கப்படுறாங்க பார்த்தீங்களா. அந்த காரில் பார்த்தீங்கன்னா தீபேந்தர் ஹூடாவும் இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. யார் இந்த தீபேந்தர் ஹூடா? இவர் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸ்போர்ட்ஸ் படி பார்க்கும்போது வினேஷ் போகத் அவர்கள் ஒரு பெரிய ஒரு சாம்பியன். ஆனால் பொலிட்டிக்கலாக வந்து வினேஷ் போகத் அவர்கள் மூவ் ஆகுறாங்களோ அப்படிங்கிற சில கேள்விகள் முன்வைக்கப்படுது. நீங்கள் நார்மலாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த டிஸ்குவாலிஃபைக்கு பிறகு வினேஷ் போகத் அவர்கள் ஒரு அறிவிப்பை வெளியிட்டாங்க. என்ன அறிவிப்பு அப்படின்னா ரிட்டையர்மெண்ட் அறிவிப்பை வந்து வெளியிட்டாங்க. ஓகே, ரிட்டையர் ஆயிட்டாங்க. அப்போ ஃபியூச்சரில் பாலிடிக்ஸில் சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா? தீபேந்தர் ஹூடா அவர்கள் பக்கத்திலே இருக்காரு, வினேஷ் போகத் அவர்களை welcome பண்ற முக்கியமான ஒரு பொறுப்பில் வந்து இருக்கிறாரு. இதெல்லாம் பார்க்கும்போது, இந்த டாட்ஸ் எல்லாம் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது காங்கிரஸ்ல வந்து வினேஷ் போகத் அவர்கள் சேர்வதற்கு வாய்ப்பு இருக்கா? இந்த ஹரியானா அசம்பிளி தேர்தலில் வினேஷ் போகத் அவர்களுக்கு காங்கிரஸ் சார்பாக ஒரு சீட்டு வந்து ஒதுக்கப்படுவதற்கு சான்ஸ் இருக்கா அப்படிங்கிற பல கேள்விகள் வந்து இப்போ முன்வைக்கப்படுது. இது எல்லாத்தையும் நம்ம பார்க்குறோம். இப்போ முக்கியமாக பஜ்ரங் பூனியா இருக்காரு பார்த்தீங்களா, அவரும் வந்து வினேஷ் போகத் அவர்களை வந்து welcome பண்ண வந்து போயிருக்காரு. பஜ்ரங் பூனியா அவர்களுக்கு இப்போ ஒரு புதிய சிக்கல். என்ன சிக்கல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வினேஷ் போகத் அவர்களை வந்து வரவேற்கக்கூடிய அந்த கார் இருக்கு பார்த்தீங்களா, காருக்கு முன்புறத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நேஷனல் ஃபிளாக் அடங்கிய ஒரு போஸ்டர்லாம் வந்து ஒட்டப்பட்டிருக்கு. பஜ்ரங் பூனியா அவர்கள் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா அது மேலே நின்றுக்கிட்டு வந்து பேசக்கூடிய ஒரு வீடியோ வந்து ஷேர் ஆகுது. இதெல்லாம் கவனிக்க மாட்டீங்களா? அங்கே பாருங்க, அதில் நம்மளுடைய தேசிய கொடி வந்து படம் வந்து இருக்கு, அதை வந்து கவனிக்காம அது மேலே ஏறி நின்று பேசிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சோசியல் மீடியாவில் நிறைய பேர் எதிர்ப்புகளையும் பார்க்க முடியுது. இதெல்லாம் வந்து உஷாராக கவனிக்கிறது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் நிறைய பேரும் வாய்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த டாபிக்லாம் இன்னைக்கு வந்து நடந்துருக்கு. இந்த ரெண்டு டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.